ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு அவுட்டிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே குட்டியாக தான் இருக்கும் vlog, ரொம்ப பெருசாலாம் போகாது, பயப்படாதீங்க. எங்கள் அக்கா பையனுக்கு பர்த்டே. அவன் வந்து ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போயாச்சு. வீட்டிலேயே கேக்கெலாம் கட் பண்ணிவிட்டு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தோம். என்ன தான் இருந்தாலும் நம்ம யார் கூட தான் சாப்பிட போனாலும் நம்ம ஃபேமிலி கூட போகும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்ல. அதுவும் நம்ம அக்கா அண்ணா எல்லார் கூடயும் போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம அப்பா அம்மா கூட தான் போக முடியல, நம்ம கூட பிறந்தவங்க கூடயாவது நம்ம போனால் இன்னும் ரொம்பவே ஜாலியாக இருக்கும்ல. அதை மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. நம்ம வந்து எப்பயுமே சரி சாப்பிட போனோம்னு வச்சுக்கோங்களேன், வெட்கமே படக்கூடாது. நல்லா சாப்பிட்ணும், நல்லா கட்டு கட்டுன்னு கட்டணும். ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்காக தான் நம்ம அங்கே போயிருக்கோமே. நம்ம வந்து பசிக்காக சாப்பிட்றோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி சாப்பிட்டு பாருங்களேன், எந்த ஒரு வெக்கமுமே வராது. என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடும்போது எந்த ஒரு ஷைனஸும் இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சாப்பிட்டு ஒரு நல்ல ஒரு திருப்தியோடு நம்ம வீட்டுக்கு கிளம்பி வரலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அங்கே வந்து கேரளாலலாம் கொஞ்சம் ஒரு பிங்க் கலரில் ஒரு தண்ணி தருவாங்க தெரியுமா? என் அக்கா பையன் தான் அந்த தண்ணி வந்து அங்கே இருக்கவன் வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இந்த ஹோட்டல் இருக்கிறதுனால அவனுக்கு தெரியும் போல் இந்த ஹோட்டலில் வந்து அந்த தண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த தண்ணி கேட்டான். ஏதோ மரம் பீஸ்லாம் போட்டு அந்த தண்ணி வந்து இது பண்ணுவாங்க போல். அதனால அவன் கேட்டதுனால சரி டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கி குடித்தேங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்புறமா எங்கள் அக்கா பையன் என்ன பண்ணான்னா, நான் வந்து நிறைய டிப்ஸ் வீடியோ போடுறதுனால வந்து ஷார்ட்ஸில் டெய்லி நம்ம போட்டுட்ருக்கோம். அவன் என்ன பண்ணான், நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்லித்தரேன் சித்தி, நீங்கள் பாருங்கள், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிறதுக்காக காமிச்சான். ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கே சரி ஓகே பரவாயில்லையே, நம்மளுக்கு ஒரு டிப்ஸ் கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிருந்துச்சு. அப்புறம் அந்த ஹோட்டல் வெளியவே இந்த மாதிரி ஃபிஷ்லாம் வச்சுருந்தாங்க. இதை வந்து நம்ம கேட்டோன்னா அவங்க ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க போல். அது வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு ஃபிஷ் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வேணால் நம்ம ஃப்ரை பண்ணி வாங்கிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து நம்ம பர்த்டே பாய்க்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா? லாஸ்ட்டில் குப்பையை கொட்டுறதுக்காக அவங்ககிட்டயே குப்பையை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த பயப்புள்ள லாஸ்ட் என்ன பண்ணா பார்த்தீங்களா, அந்த ஷர்ட்டில் டேகு கூட கழட்டாமல் அந்த ஷர்ட்டை போட்டிருக்கான். ஆக மொத்தம் ஒரு வழியாக பர்த்டே முடிஞ்சிச்சு. பாய்.